நவகிரக ஸ்தோத்திரம். ஸ்ரீ கணேசாய நமஹ. முதல் ஸ்லோகம் சூரிய பகவானுக்குரிய ஸ்தோத்திரம். ஓம் ஜபா குசும சங்காசம் காஷ்யபேயம் மகோத்யுதிம் தமோரிம் சர்வ பாபக்னம் பிரணதோஸ்மி திவாகரம். நவகிரக ஸ்தோத்திரத்தின் அர்த்தம் இப்பொழுது பார்க்கலாம். அதற்கு முன் விநாயகருக்கு வணக்கம் செலுத்துங்கள். முதலில் சூரிய பகவான் ஸ்லோகம். செம்பருத்தி பூவை போன்ற சிவந்த நிறத்தை உடையவனே, காசியப பரம்பரையில் பிறந்தவனே, ஒளிமிக்கவனே, இருள் நீக்குபவனே, பாவங்களை அழிப்பவனே, திவாகரனே, நான் உன்னை வணங்குகின்றேன். இரண்டாவது ஸ்லோகம் சந்திர பகவானுடையது. ஓம் ததிசம்ஹ துஷாராபம் க்ஷீரோதார்ணவ சம்பவம் நமாமி சசினம் சோமம் சம்போ முகுட பூஷணம். இரண்டாவது சந்திர பகவான் ஸ்லோகம். அதனுடைய அர்த்தம், தயிர் அல்லது சங்கு அல்லது பனி போன்ற வெண்மையான நிறத்தில் பிரகாசிப்பவரே, பாற்கடலில் பிறந்தவரே, சிவபெருமானின் கிரீடத்தில் ஆபரணமாக காட்சியளிப்பவரே, முயல் சின்னம் கொண்டவரே, உன்னை வணங்குகின்றேன். மூணாவது செவ்வாய் பகவானுடைய ஸ்லோகம். ஓம் தரணி கர்ப்ப சம்பூதம் வித்யுத் காந்தி சமப்பிரபம் குமாரம் சக்தி ஹஸ்தம் ச மங்களம் பிரணமாம்யஹம். மூன்றாவது செவ்வாய் மங்கள பகவான். பூமியில் பிறந்தவரே, இடி மின்னல்களின் பிரகாசத்தைப் போல் ஒளிரும் தெய்வீக சக்திகளை கையில் வைத்திருக்கும் பூமியின் மகனே, மங்கள பகவானே, உன்னை சாஷ்டாங்கமாக வணங்குகின்றேன். நான்காவது புதன் பகவானுடைய ஸ்லோகம். ஓம் பிரயங்கு கலிகாஷ்யாமம் ரூபேண பிரதிமம் புதம் சௌமியம் சௌமிய குணபேதம் சம்புதம் பிரணமாம்யஹம். நான்காவது புதன் பகவான். கடம்ப மரத்தின் மொட்டை போன்ற பச்சை நிறத்தில் இருக்கும் ஒப்பற்ற உடல் கொண்டவரே,
புதன் பகவானே,
மென்மையானவனும் தெய்வீக குணங்கள் நிறைந்தவனும் உன்னை நான் வணங்குகின்றேன்.
புதன் பகவானே,
ஐந்தாவது குரு பகவான் ஸ்லோகம். ஓம் தேவானாம் ச ரிஷீணாம் ச குரும் காஞ்சன் சந்நிபம் புத்திபூதம் த்ரிலோகேஷம் தம் நமாமி பிரஹஸ்பதிம். ஐந்தாவது குரு பகவான். தேவர்கள் மற்றும் ரிஷிகளின் குருவே, தங்கத்தை போல் ஜொலிப்பவரே, மூன்று லோகங்களுக்கும் புத்திசாலியான குரு பகவானே, உன்னை வணங்குகின்றேன். ஆறாவது சுக்கிர பகவான் ஸ்லோகம். ஓம் ஹிமகுந்தம் மிருணாலாபம் தைத்யானாம் பரமம் குரும் சர்வசாஸ்திர பிரவக்தாராம் பார்கவம் பிரணமாம்யஹம். சுக்கிர பகவான் பனி, மல்லிகை, தாமரை தண்டு போன்ற பண்புகளுடன் ஒப்பிடப்பட்டவரே, தைத்தியர்களுக்கு சிறந்த அல்லது உயர்ந்த குரு, அனைத்து சாஸ்திரங்களிலும் நிபுணரே. ஓ பார்கவா, சுக்ரா, சுக்ராச்சாரியாரின் மற்றொரு பெயர், நான் உன்னை வணங்குகின்றேன். ஏழாவது சனி பகவான் ஸ்தோத்திரம். ஓம் நீலாஞ்சன சமாபாசம் ரவிபுத்திரம் யமாக்ரஜம் சாயாமார்த்தண்ட சம்பூதம் தம் நமாமி சனிச்சரம். அடுத்தது சனி பகவான். கருப்பு பாரம்பரிய மை நிறத்தில் ஜொலிப்பவரே, சூரியனின் மகனும் மற்றும் யமனின் சகோதரரே, சாயாதேவிக்கும் சூரியனுக்கும் பிறந்த சனிச்சரனை வணங்குகின்றேன். எட்டாவது ராகு பகவான் ஸ்தோத்திரம். ஓம் அர்த்தகாயம் மகாவீரியம் சந்திர ஆதித்ய விமர்தனம் சிம்ஹிகா கர்ப்ப சம்பூதம் தம் ராகும் பிரணமாம்யஹம். அடுத்தது ராகு பகவான். பாதி உடலை உடையவரே, முழு வீரம் கொண்டவரே, ஆதிக்கத்தை குறிக்கும் சூரியனையும் சந்திரனையும் தடுத்து எதிர்ப்பவரே, சிம்ஹிகாவின் ஹிரண்ய ரிஷிப்பரின் சகோதரி மகனாக பிறந்த ராகு பகவானே, உன்னை நான் பணிந்து வணங்குகின்றேன். ஒன்பதாவது கேது பகவான் ஸ்தோத்திரம். ஓம் பலாச புஷ்ப சம்ஹாசம் தாரகா கிரகமஸ்தகம் ரௌத்ரம் ரௌத்ராத்மகம் கோரம் தம் கேதும் பிரணமாம்யஹம். அடுத்து கேது பகவான். பலாஷா மரத்தில் நிறத்தில் ஜொலிக்கிறது காற்றின் சுடன் மரத்தின் மலர்களே. அது நட்சத்திரங்கள் மற்றும் கிரகங்களுக்கு தலையாக செயல்படுகிறது. சீற்றம் கொண்டவரே, ஆவேசமான அம்சங்கள் நிறைந்தவரே, துன்மார்கருக்கு பயமூட்டுபவரே, கேது பகவானே, நான் உன்னை சாஷ்டாங்கமாக வணங்குகின்றேன். இது ஸ்ரீ வேத வியாச விரச்சிதம் ஆதித்யாதீ நவக்கிரகம் ஸ்தோத்திர சம்பூர்ணம்.
வியாசரால் எழுதப்பட்ட இந்த ஸ்தோத்திரத்தை பாராயணம் செய்து வந்தால் இறையருள் கிடைப்பதோடு மட்டுமல்லாமல் பலம் கிடைக்கும். மேலும் பகல் அல்லது இரவில் ஏற்படும் தடைகள் அல்லது பிரச்சனைகளில் வெற்றி பெறலாம். மேலும் இந்த ஸ்தோத்திரத்தை ஜெபிப்பவர்களுக்கு ஆண்களோ பெண்களோ அல்லது அரசர்களோ கெட்ட கனவுகளில் பாதிப்பில் இருந்து காப்பாற்றப்படுவார்கள். இந்த ஸ்தோத்திரத்தை சொல்லுபவர்களுக்கு இணையற்ற செல்வம், நல்ல ஆரோக்கியம் கிடைக்கும். நவகிரக தோஷத்திலிருந்து காப்பாற்றப்படுவார்கள். இதில் எந்த சந்தேகமும் இருக்கக்கூடாது. இவ்வாறு ரிஷி வியாசர் இயற்றிய நவகிரக ஸ்தோத்திரம் முடிகிறது.